Welcome to Sangeetha Anbalagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு டேஸ்டியான அருமையான டிஷ்ஷை தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா பருப்பு உருண்டை குழம்பு தாங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்பை கொஞ்சம் வித்தியாசமாகவும் இதோட என்ன பொருள் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடலப்பருப்பை எடுத்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பை நல்லா ஒரு 2-3 டைமு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் மாடு இருந்தால் எடுத்துன்னு போயிட்டு குளுத்தியில் ஊற்றுங்க, இல்லாட்டி செடிங்களுக்கு ஊற்றுங்க. செடிக்கு நல்ல சத்து. 2 மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்புக்கு தகுந்த அளவு நம்ம சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்பை நம்ம 3 மெத்தடில் செய்யலாம். பருப்பு உருண்டையை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொன்று எண்ணெயில் போட்டு ஆஃப் பாயிலில் வேக வச்சியும் எடுத்துக்கலாம். மூணாவதாக நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையை கொதிக்கிற குழம்புல போட்டு வேக வச்சியும் எடுத்துக்கலாம். உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். உருண்டையை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். இட்லி பாத்திரத்தட்டில் நல்லா கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த உருண்டைங்களை ஒவ்வொன்றா எடுத்து அந்த குழியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நாம இட்லி வேக வைக்கிற துணியை கூட போட்டு அதுலேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் உருண்டைங்களை பெரிய பெரிய உருண்டையாகவே பிடிச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி உருண்டையை பிடிச்சிக்கோங்க. எல்லா உருண்டையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். உருண்டை வேகிறதுக்குள்ளார பக்கத்தில் ஒரு பேனை வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் 2 வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் உரித்து வச்சுருக்கிற ஒரு 20 பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டை இரட்டை வைத்தியர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம வெங்காயம் பூண்டு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. அடுத்து 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். உருண்டை நல்லா வெந்தாச்சு. நம்ம வதக்கின மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே பேனை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கடுகு கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இதோட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா மூடிடலாம். மசாலா நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு உருண்டையை குழம்புல ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். கொதிக்கும் போதே நல்ல ஒரு நறுமணம் வருது. நான் சொல்ல மறந்துட்டேங்க, தாளிக்கும் போது இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்தேன். சோம்பு ஏன் அப்படின்னா பருப்பு வந்து நம்ம சாப்பிட்டா அவ்வளோ சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாது. நம்ம சோம்பு சேர்க்கறதுனால ஈஸியாக ஜீரணம் ஆகிடும். பருப்பு உருண்டை குழம்பு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் தாங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.